முருகப்பெருமானின் தோஷம் நீக்கிய ஈசன். ஊழ்வினையால் மனிதர்கள் பலர் இன்று பல துன்பங்களில் சிக்கி உழல்கின்றனர். அதில் மிகவும் கொடுமையானது மாந்திரிகத்தால் ஏற்படும் செய்வினை போன்ற கோளாறுகள். இவற்றினால் பலர் சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். அந்த துன்பங்களில் இருந்து விடுபடுவது எப்படி என்று கேட்பவர்களுக்கு அருமருந்தாக திகழ்வது கரூர் மாவட்டம் நெரூர் என்ற இடத்தில் உள்ள அக்னீஸ்வரர் திருக்கோவில். இங்கு அருள்புரியும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் செய்வினை கோளாறுகள் நீங்குவதாக நம்பப்படுகிறது. சூரபத்மனை வதம் செய்ததால் முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் உண்டானது. கந்தன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி நீக்கிட முதலில் திருமுருகன் பூண்டியில் இருந்து தனது சக்திவேலால் தீர்த்தம் உண்டாக்கி லிங்கம் ஸ்தாபித்து ஈசனின் மனம் குளிர பூஜித்தார். ஆயினும் அவரது தோஷம் நீங்கவில்லை. நாரதரின் ஆலோசனைப்படி வினை தீர கொடுமுடி தலம் சென்றார். அங்கு மகுடேஸ்வரர் மலர் கொண்டு மனம் ஒன்றி வழிபட்டார். ஆனாலும் அவரது துன்பம் தீரவில்லை. எனவே மீண்டும் நாரதரை தேடி வந்தார். நடந்ததை கேட்டறிந்த நாரதர் சொல்படி மகனூர் என்னும் மோகனூருக்கு எதிர்கரையில் காவேரி நீர் கொண்டு கலசங்கள் நிறுவினர். பிரம்மனது துணை கொண்டு சிவாகம முறைப்படி சிவயாகம் நடத்தினார். அந்த யாகத்தால் மகிழ்ந்த ஈசன் அங்கே தோன்றி முருகப்பெருமானின் தோஷத்தை நீக்கி அருளினார். நெருப்பில் இருந்து தோன்றியதால் இத்தல இறைவன் அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்பெற்றார். யாகம் வளர்த்த இடமாதலால் இத்தலம் நெருப்பூர் என்றானது. அதுவே மருவி நெருவூர் என்றும் தற்போது நெரூர் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் புதுக்கோட்டை சமஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படும் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் ஜீவ சமாதி உள்ளது. கரூர் மாவட்டத்தின் முக்கிய இடமாக இது திகழ்கிறது. சதாசிவ பிரம்மேந்திரா. இத்தலம் அக்னீஸ்வரரை வழிபட்டு அவரது அனுமதி பெற்ற பின்னரே இங்கு ஜீவ சமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய திருத்தலங்களில் ஒன்றாக திகழ்வது இவ்வாலயத்தை விஜயாலய சோழனது பேரனான முதலாம் பராந்தக சோழன் கற்றளியாக கல் கோவிலாக அமைத்துள்ளார். ஆலயம் காவேரி ஆற்றங்கரையில் இல்லாமல் சற்று உட்புறமாக ஊரின் வடபகுதியில் அமைந்துள்ளது. ஆலயத்தை ஒட்டி காவிரியில் இருந்து பிரிந்தோடும் ஓடை ஒன்று உள்ளது. 1200 வருடங்களுக்கு பழமை வாய்ந்த ஆலயம் முற்றிலுமாக சிதிலடைந்த காரணத்தால் பழைய இறை சிற்பங்களை கொண்டு புதிய கருங்கல் ஆலய திருப்பணி நடந்து வருகின்றன. கோபுரங்கள் முதற்கொண்டு அனைத்தும் கருங்கல்லால் உருவாக்கப்படுகின்றன.
முதலில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அக்னீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இவர் சுயம்பு மூர்த்தியானவர் என்பது சான்றாக லிங்கத்தின் ஒழுங்கான உருவம் அமைப்பை காண முடியவில்லை. அந்த அளவிற்கு இந்த லிங்கத் திருமேனி பழமையும் விசித்திரமும் நிறைந்துள்ளது. சுவாமி சந்நிதிக்கு இடதுபுறம் முருகப்பெருமான் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார். கருவறையிலுள்ள கருணை வடிவான வடிவேலனை ஆறு முகங்களும் 12 கரங்களும் கொண்டு சாந்த ரூபியாக திருக்காட்சி தருகிறார். முருகப்பெருமான் இங்கு சுவாமிக்கு அம்பாளுக்கும் இடையில் சந்நிதியில் கொண்டிருப்பதால் இது சோமாஸ்கந்த வடிவத்தை கொண்டதாக விளங்குகிறது. சூரனை கொன்ற பாவம் தீர கந்தன் இங்கு ஈசனை பூஜிக்கும் சமயத்தில் அவருக்கு திருமணம் ஆகவில்லை. எனவே இந்த ஆலயத்தில் வள்ளி தேவயானை ஆகியோர் இல்லாமல் தனியாகவே முருகப்பெருமான் அருள் காட்சி வழங்குகிறார். முருகப்பெருமான் இடதுபுறமாக அமைந்த சன்னதியில் இரு கரங்களுடன் சௌந்தரியநாயகி அம்மன் வீற்றிருக்கிறாள். ஒருவரது ஜாதகத்தில் காணப்படும் சனி தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் போன்றவை இத்தல இறைவனையும் முருகனையும் வழிபட்டால் நீங்கும் என்கிறார்கள். நோய் நொடி அகலவும் திருமணத்தடை நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் வியாபாரம் பெருகவும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடும்
பக்தர்கள் ஏராளம்.
செய்வினை கோளாறு துஷ்ட சக்திகளால் ஏற்படும் தொல்லைகளும் இவ்வாலயத்திற்கு வந்து வழிபட்டால் நீங்கும் என்பது நம்பிக்கை. அமைப்பிடம்: கரூர் மாவட்டத்தில் கரூரில் இருந்து திருமுக்கூடல் செல்லும் சாலையில் இருந்து நெரூருக்கு தனியாக சாலை பிரிந்து செல்கிறது. கரூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது நெரூர் திருத்தலம்.